என்ன இருக்கணும்?
Capital expenditure balance ஷீட்ல capital expenditure.
Yes. See, capital expenditures and revenue expenditures இது ஆல்ரெடி நடத்திட்டேன், அதை கொஞ்சம் பாத்துங்க. ஏன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பொறுத்த வரைக்கும் are not allowed as deductions. என்னங்க?
Are not allowed deduction.
ஏன் அப்படின்னா நம்ம பேலன்ஸ் ஷீட்ல வந்து பிக்சட் அசெட் தான் நம்ம என்ன சொல்றோம், கம்ப்யூட்டர் நம்ம வாங்குறோம். என்ன பர்பஸ்க்காக வாங்குறோம்?
ஆஃபீஸ்
பர்பஸ்க்காக வாங்குறோம். இப்போ கம்ப்யூட்டர் ஒரு 50,000க்கு வாங்குறீங்க அப்படின்னா இது என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க? ஃபியூச்சர்ல இந்த computer வச்சு நம்ம பிசினஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு வாங்குறோம்.
future
இதை கொண்டு வந்து நம்ம ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் என்ன செய்யக்கூடாது? நீங்க போடக்கூடாது.
கூடாது.
It's wrong. என்னங்க? Absolutely wrong. போட்ட என்ன தப்புனா உங்களுடைய ப்ராஃபிட் என்ன செஞ்சிருங்க, கவர்மெண்ட்டுக்கு குறைச்சி காமிச்சிருவீங்க.
குறைச்சி
அதனால நிறைய பேர் என்ன செய்வாங்க, பிக்சட் அசெட்லாம் தூக்கிட்டு போய் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ல போட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஸோ கவர்மெண்ட்டுக்கு நட்டமாயிரும். அதனால அவங்க கவர்மெண்ட் என்ன செய்யுது, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எங்க தான் நீங்க காமிக்கணும். அப்ப அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு உரிய டெப்ரிசியேஷன் நீங்க என்ன செய்யலாம், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர்.
பேலன்ஸ் ஷீட்ல
ஆனா that computer என்ன செய்ய முடியாது, நீங்க எக்ஸ்பெண்டிச்சரை கன்சிடர் பண்ண முடியாது, அது டிஸ்அலௌடு.
அது
அதனால எதெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுன்றத பார்த்தா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எப்பவுமே நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது.
முடியாது.
Expenditure of non assessable business என்னங்க?
நான் அசசபிள்
அப்ப இது பாருங்க, உங்க பிசினஸுக்கு தொடர்பே இல்லாத any expenditure of non assessable business is not allowed as a deductions.
deduction.
For instance, expenditures for earning agricultural income. Sir, agriculture இன்கம்னா exempted, அதுக்கு நீங்க செலவு செஞ்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த செலவு செஞ்சு இதுல என்ன செய்ய முடியாது, நீங்க காமிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து பிஎல் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க, நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அக்ரி கல்ச்சரல் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 60,000 போட்டு என்ன செய்யக்கூடாது, கிளைம் பண்ணக்கூடாது. இது தப்பு.
கூடாது.
ஏன் தப்பு?
ஏன்னா அக்ரிகல்ச்சர் இன்கம் எக்ஸாம்பிள்
அக்ரிகல்ச்சர் இன்கம் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ள கூடாது.
கூட.
இது தப்பு. நெக்ஸ்ட்டுங்க.
Expenditure must relate with business and
S, எந்த ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் அப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எக்ஸ்பெண்டிச்சர் நீங்க காமிக்கிறீங்கன்னா அந்த எக்ஸ்பெண்டிச்சர் உங்க பிசினஸ்க்கு என்ன இருக்கணும், travelling expenses.
relate
நீங்க சொந்த ஊருக்கு போயிட்டு வந்து டிராவலிங் எக்ஸ்பென்ஸ் எழுதுனா என்ன டிஸ்அலோட் ஆயிரும். இல்ல சார், என் ஆஃபீஸ் ஒர்க்கை டிஸ்சார்ஜ் பண்றதுக்காக என்ன செஞ்சிருக்கேன், நான் டிராவலிங் எக்ஸ்பென்ஸ் பண்ணி, that is to be consider. Electricity charges sir ஆஃபீஸ்க்காக பண்ண, உங்க வீட்டுக்காக பண்ணிருந்தீங்கன்னா என்ன செய்ய முடியாது, எடுத்துக்கொள்ள கூடாது. So if any expenses done by you that should be related to business is to be taken. அடுத்தது anticipated losses or expenditures subject to certain expense exception. நல்லா கவனிங்க, no deductions are allowed for anticipated losses. என்னங்க?
Deduction allowed for anticipated.
Sir, provision for bad and doubtful debts சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சம்டைம்ஸ் இது அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. மோஸ்ட் ஆஃப் the பிசினஸ்ல எடுத்துக்கொள்ள கூடாது. என்னன்னு சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கான்ஃபிளிக்ட் வரும். ஏன்னா ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சர்ஸை இப்பயே கூட ரெகக்னைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னு ஒரு கான்செப்ட் நம்ம படிச்சிருக்கிறோம். கன்சர்வேட்டிசம் கான்செப்ட் சொல்லுவாங்க. You should not expect probable losses, but you sorry, you should not expect probable income, but you should expect probable லாசஸ்ன்னு ஒன்று படிச்சிருப்போம். கன்சர்வேட்டிசம் சொல்லுவோம். அது பிரகாரம் பார்த்தா எடுத்துக்கலாம். பட் என்ன சொல்றாங்கன்னா, மேக்சிமம் நீங்களும் ஒரு அனுமானமா போட்டு நடக்காத ஒண்ணு என்ன செஞ்சுக்க முடியாது, நீ நடக்கும்னு சொல்லிட்டு என்ன செய்ய முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாதுன்றதுக்காக உதாரணமா வந்து provision for bad and doubtful debts சொல்றாங்க. ஆனா சில அக்கௌண்ட்ஸ்ல அது என்ன செஞ்சுக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது டிபெண்ட் அப் அந்த அனாலிட்டிக்கல் ப்ரொசீஜர்ஸ். போன வருஷம் எப்படி பிசினஸ் அவங்க ரன் பண்ணிக்கிறாங்க, போன வருஷம் எவ்வளவு பேட் டெப்ட் வந்துக்குது, அந்த பேட் டெப்டோட ரேஷியோக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் தவிர அதை தாண்டி என்ன செஞ்சிட முடியாது, எக்ஸ்பெக்ட் போயிட முடியாது.
எடுத்துக்க முடியாது.
போன வருஷம் பேட் டெப்ட் 10% இருக்குன்னா நீங்க இந்த தடவை 40% என்ன செஞ்சிட முடியாது, ப்ரொவைட் பண்ணக்கூடாது.
எடுத்துக்க முடியாது.
அதுதான் அந்த கான்செப்ட். நோஷனல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ். சார், நான் பண்றது ப்ரொப்ரைட்டர் பிஸ்னஸ். அப்போ ஒருத்தர் பிஎன்எல் அக்கௌண்ட் போடுறாருன்னு வச்சுக்கலாமே, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் போடுறாரு, ப்ரொப்ரைட்டர்ஷிப் என்னங்க வருது?
ப்ரொப்ரேட்டர்.
அவர் பார்த்தீங்கன்னா சேலரின்னு போட்டு அவருக்கு எடுத்துக்குவார். என்னங்க?
சேலரி.
இது காமிக்க கூடாது. ஏன்?
ஏன்னா ப்ரொப்ரேட்டர்ல பிஸ்னஸும் ப்ரொப்ரேட்டர் சேம்.
Very good. Business பொறுத்த வரைக்கும், ப்ரொப்ரைட்டர் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸும் ப்ரொப்ரைட்டர் சேம். அதனால அவர் ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ணக்கூடாது. அவருக்கு சேலரி கொடுக்கறதெல்லாம் கன்சிடர் பண்ண முடியாது. அப்போ no one can earn himself. Rent paid to sole proprietors, salary paid to proprietors, interest on capital to proprietors, these are not eligible. என்னங்க?
Not eligible.
அவர் வீட்டுல தான் பிசினஸ் பண்ணிப்பாரு. ஆனா அவர் வீட்டுக்கு அவர் வாடகை தர மாதிரி கன்சிடர் பண்ண முடியாது. அவரே வேலை செஞ்சுப்பாரு, அவர் எனக்கே சம்பளம் சொல்ல முடியாதுன்னா எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனஸ்ட் ப்ரூஃப். ஆனஸ்ட் ப்ரூஃப்னா நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கின்றார்? Onus proof lies with assessee. இப்போ ஜிஎஸ்டில இருந்தோ இல்லை இன்கம் டேக்ஸ்ல இருந்தோ ஒருத்தவங்க கேள்வி கேட்கறாங்கன்னா, ப்ரூஃப் கொடுங்கன்னா நீங்களே கண்டுபிடிங்கன்னா அவங்கள்ட்ட போய் வேற பேச முடியாது. ப்ரூஃப் யார் தான் கொடுத்தாங்க?
அசசி தான் கொடுத்தாங்க. இல்லை, இதுக்கு வேற ஒருத்தர் தான் பொறுப்பு.
அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் என்ன பண்றது, அவங்கள்ட்ட வாங்க, அவ்வளோதான் கொடுத்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. It is the responsibility of the assessee to prove that particular expenditure is to be allowed as a deduction in this case. ஏதாச்சும் ஒரு டிடக்ஷன்ஸ் வேணும்னா நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும்? ப்ரூஃப் கண்டிப்பா கொடுத்தாலும், ப்ரூஃப் கொடுத்தா கண்டிப்பா அவங்க என்ன செய்வாங்க? டிடக்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
யூஸ் பண்ணிடலாங்களா?